மாடுகளுக்கு ஏன் அமாவாசை தினங்களில் அகத்திக்கீரை கொடுக்கோங்கிறது தெரியுமா? ஏன் அப்படின்னு சொன்னால், மாடுகள் வந்து பசு மாடு அப்படிங்கிறதுல வந்து 33 கோடி தேவர்கள் வந்து உயிர் வாழ்றதாக ஐதீகம். அந்த 33 கோடி தேவர்களுடைய அதாவது அவங்களுடைய செல்வத்தைக்காகவும் மாடு வந்து குறிக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சயின்டிஃபிக் ரீதியாக பார்க்கும்போது மாடு வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடானது கழனி தண்ணிங்கும் போது மோஸ்ட்லி நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆனக்கூடிய சாப்பாடாக தான் இருக்கும். அந்த சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு மாடுகளோட உடம்புல வந்து அங்கங்கே விஷத்தன்மை வந்து தேங்கி இருக்கும் இல்லையா, அது மாடுகளுக்கு உடம்பு சரியில்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நாட்கள்ல வந்து நம்ம வந்து அகத்திக்கீரையை மாடுகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த அகத்திக்கீரை வந்து மாடுகளோட விஷத்தன்மையை போக்கக்கூடிய வல்லமை பெற்றது. ஸோ அதனால மாடுகளோட உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி நாம அகத்திக்கீரையை கொடுக்கணும். இப்படி ஒரு உயிரினத்தோட காப்பாற்றுறதுக்காக மருந்து பொருளான அந்த பொருளை நம்ம மாடுகளுக்கு கொடுக்கறதுனால நம்மளுக்கு அது மூலமாக நம்மளோட கர்மாக்கள் குறைந்து புண்ணியமாகப்பட்டது வந்து சேரும். அதனால மறக்காம அமாவாசை தினம் தன்னைக்கு மாடுகள் பக்கத்துல இருந்தது அப்படின்னு சொன்னா அகத்திக்கீரையை கொடுத்து பார்த்து உங்க கர்மாக்களை கழித்துக்கங்க. நன்றி.